ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். மான் முனிந்து ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன் பொந்திரத்து உறவோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருவிளவா உகிர்நுதி மடுத்து அயன் அரனைத்தான் முனிந்திட்ட வெண்திரள் சாபம் தவிர்த்தவன் தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து உள்ளானே. மான் முனிந்து ஒரு கால் பரிசிலை வளைத்த மன்னவன் பொன்னிறத்து உறவோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருபிளவா உகிர் நுதி மடுத்து அயன் அரனைத்தான் முனிந்திட்ட வெந்திரல் சாபம் தவிர்த்தவன் தவம் புரிந்து உயிர் உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. ஒருகால் ராமாவதாரத்தின் போது முனி மான் முனிந்து மாயமான் மாரீச்சனை கோவித்து கொண்டு வரிசிலை வளைத்த மன்னவன் அப்படின்னு ராமனை சொல்கிறார். நான் உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிருக்கும். இப்போ மான் முனிந்து ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன் மாயமான் மாரீச்சனை கோவித்து கொண்டு சிலையை வளைத்து அம்பு எய்தி அவனை கொன்றவன் ராமன். அப்புறம் பொன்னிறத்து உறவோன், பலம் வாய்ந்த உறவன்னா பலம் மிக்கவன், பொன்னிறத்தவன்னா இரண்யனை சொல்கிறார். இரணிய இரணியனது ஊன் முனிந்து அவனது உடல் இருவிழவா. அவன் அவன் மேலே ரொம்ப கோபம் வந்துடுத்து. முக்கியமான கோபம் பாகவத அபசாரம் பண்ணால் பிரகலாதனை ரொம்ப தொந்தரவு பண்ணதுனால பெருமானுக்கு இரணியன் மேலே மிகுந்த கோபம். இல்லை ஊன் முனிந்து அவனது உடல் இருபிளவா, அவனுடைய உடல் இரண்டு பிளவாக போகும்படியாக உயிர் நுதி மடுத்து, நுதினா கூர்மையான, உயிர்னா நகம், அது மாதிரி கூர்மையான நகத்தை பதித்து அதை ஒரு ஆயுதமாக கொண்டு அவனை இருபிளவாக பிளந்தான். ரெண்டு காரியத்தை சொல்லியிருக்க. முதல் காரியம் மான் முனி முன் மான் முனிந்து ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன் பொன்னிறத்து உறவோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருவிளவா உகிர்நுதி மடுத்து. அப்புறம் மூணாவது காரியத்தை சொல்கிறார். அயன் அரனைத்தான் முனிந்திட்ட வெஞ்சிரல் தாபம் தவிர்த்தவன் அயன் பிரம்மா அரணை சிவனை அவனை கோவித்து கொண்டு முனிந்திட்ட வெண்திரள் சாபம் தவிர்த்தவன். கபால மோட்சம் கண்டீர் அப்படின்னு சொல்லுவார் நம்மாழ்வார். அந்த கபால மோட்சத்தை இப்படி சொல்கிறவர். அயன் அரணைத்தான் முனிந்திட்ட வெண்திரள் சாபம் தவிர்த்தவன். இது மூணாவது காரியமாச்சு. தவம் புரிந்து உதிர் தவ தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொண மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. மேற்கூறிய அந்த மூன்று காரியங்களையும் செய்தவன் மா தவம் புரிந்து உயர்ந்த தவத்தால் உயர்ந்த மாமுனி கொணர்ந்த பகீரதன் கொண்டு வந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. திருப்பி இந்த அயன் அரணைத்தான் முனைந்திட்ட வெண்திரள் சாபம் தவிர்த்தவன் தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. பாசுரத்தை முழுசா ஒருத்தரம் படிச்சுடலாமா? மாமுனிந்து ஒரு கால் வரிசிலை வளைத்த மன்னவன் பொன்னிறத்து உரகோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருபிளவா உகிர்நுதிமடுத்து அயன் அரணைத்தான் முனைந்திட்ட வெண்திரள் சாபம் தவிர்த்தவன் தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.